தேங்காய் மிட்டாய் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தேங்காய் நல்லா பெரிய தேங்காவாக முத்தின தேங்காவாக எடுத்துக்கலாம். ஸோ அந்த தேங்காயை நல்லா கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் கலரில் வேணும்னா அந்த தேங்காய் சில்லு அந்த ப்ரௌன் கலர் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அதை செதுக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அரைச்சி எடுக்கிறது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த தேங்காய் திருவுன மாதிரி இருக்கணும். நீங்கள் வந்து அரைக்காட்டி அரைக்காட்டியும் திருவுன மாதிரி இந்த மாதிரி நல்லா தூள் தூளாக திருவி எடுத்தாலும் ஓகே. எனக்கு வந்து திருவுறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் கட் பண்ணி போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கப் எந்த அளவு கப்பில் ஒரு கப் சர்க்கரை எடுத்துருக்கணும், அதுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு வந்து தேங்காய் திருவல் கிடச்சிருக்கு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே ஃபுல் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது பார்த்திங்கும் இது பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் இருக்கும் அந்த தேங்காய். சர்க்கரை பார்த்திங்கன்னா ஒரு கப். இதுதான் ரேஷியோ. நீங்கள் எந்த கப்பு வேணாலும் எடுத்துக்கலாம், ஒரு டம்ளர் கூட எடுத்துக்கலாம். அப்போ டம்ளர் எடுத்திங்கன்னா ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒன்றரை கப் வந்து தேங்காய் திருவல் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் எந்த பொருளை எடுத்தாலும் ஒன்றுக்கு ஒன்றரை வந்து எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் பார்த்திங்க அப்படின்னா நெய் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் ஊற்றிட்டு அந்த தேங்காய் வந்து போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். தேங்காய் எதுக்காக நம்ம வறுக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் மிட்டாய் செஞ்சோன்னா கிட்டத்தட்ட ஒன் வீக் வரைக்கும் நமக்கு இருக்கும். டப்பாவில் போட்டு வச்சு எடுத்து வச்சு சாப்பிட்லாம். ஸோ ஒன் வீக் வந்து நமக்கு கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேங்காயை வந்து நல்லா வறுத்து எடுத்துடணும். ஸோ வறுத்துட்டோம் அப்படின்னா ஒன் வீக் வந்து ஷியோராக நமக்கு வந்து தேங்காய் மிட்டாய் வந்து கெட்டு போகவே போகாது. ஸோ அதுக்காக தான் தேங்காய் தேங்காய் வந்து வறுத்துக்கிறோம். நெய்யில் தான் வறுக்கணுமா அப்படின்னு சொன்னால் கிடையாதுங்க. நெய்யில் வறுக்கிறதா இருந்தாலும் வறுத்துக்கலாம், தேங்காய் எண்ணெயிலையும் வறுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் வந்து நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ அதுலேயும் வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கப் வந்து அந்த சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறத இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ நீங்கள் நார்மலாக சர்க்கரை போடுறதுனா போடுங்க, இல்லை நாட்டு சர்க்கரை, வெல்லம், பனை வெல்லம், கருப்பட்டி, ஸோ இது எல்லாமே போட்டுக்கலாம். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் வந்து நான் வந்து கீறி எடுத்தனால அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ப்ரௌன் கலர் அந்த இது வந்து நான் அதை வந்து ரிமூவ் பண்ண கிடையாது. ஸோ அதனால நமக்கு வந்து தேங்காய் மிட்டாய் வந்து கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு பியூர் ஒயிட் கலரில் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மேலால் தேங்காயை மட்டும் நல்லா திருவி எடுத்துக்கோங்க. ஸோ இல்லை கட் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்குது அப்படின்னா கட் பண்ணிவிட்டு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அந்த லேயர் மட்டும் நல்லா செதுக்கி எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து தேங்காய் மிட்டாய் நல்லா பியூர் ஒயிட் கலரில் கிடைக்கும். ஸோ நீங்கள் இப்போ நாட்டு சர்க்கரை, வெல்லம் இதெல்லாமே போட்டாலுமே கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் மாதிரி தான் கிடைக்கும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அதுவுமே நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குறது நம்மளே கைப்பட செஞ்சு கொடுக்குறனால ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்மளே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தோம். கடையில் வாங்கும்போது ஸோ அதில் என்ன போட்டிருப்பாங்களோ, கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது எசன்ஸ் கலந்துருப்பாங்களோ அப்படின்லாம் தோணும். ஸோ நம்ம இதில் வந்து எக்ஸ்ட்ரா எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸும் நம்ம சேர்த்து கிடையாது. ஒன்று தேங்காய், இன்னொன்று சர்க்கரை. வறுக்கிறதுக்காக நெய் சேர்த்துருக்கேன், தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான் இதுக்கு வேலை. ஸோ இதை வந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ஒன் வீக் வந்து நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம இதில் வந்து ஒரு நூறு எம்எல் வந்து நான் தண்ணி சேர்த்தேன். எதுக்காக அப்படின்னா நம்ம போட்ட சர்க்கரை வந்து நமக்கு கரையணும் இல்லையா? ஸோ அதுக்காக ஒரு ஒரு டம்ளர் வந்து நான் சக் தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். ஸோ தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க. ஏன்னா நமக்கு இந்த பக்குவம் வந்து எப்போ அது கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி ஃபுல்லாக நமக்கு ட்ரை ஆகணும். ஸோ தண்ணி வந்து ஊற்றுறதே நம்ம சர்க்கரை கரையிறதுக்காக தான். நிறையா ஊற்றிட்டோம் அப்படின்னா அது செட் ஆகிறதுக்கு, அந்த பக்குவம் வர்றதுக்கு வந்து டைம் எடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. அது நல்லா கரைஞ்சிருச்சுன்னா, சர்க்கரை கரைஞ்சிட்டு ஸோ இது வந்து தண்ணி ஃபுல்லாக வத்திருச்சுன்னா தான் நமக்கு அந்த பக்குவம் கிடைக்கும். அப்போ தான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேறு பாத்திரத்தில் வந்து மாற்ற முடியும். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா குறைஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது. தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் முக்கியமான டிப்ஸ் என்ன அப்படின்னா பக்கத்தில் இருந்தே கவனிச்சுக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா நமக்கு நொர நொறையாக ஃபார்ம் ஆகும். நல்லா ஒயிட் கலரில் நொர நொறையாக ஃபார்ம் ஆகும். ஸோ அதுதான் ஸ்டேஜ். அதுக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு பிளேட் எடுத்து அதில் நெய் அல்லது எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கிறோம். எதுக்காக அப்படின்னா நம்ம தேங்காய் மிட்டாய் ஊற்றுனதுக்கப்புறம் நமக்கு அதில் பிடிச்சிக்கும், வராமல் போயிடும். ஸோ அதனால் எண்ணெய் தடவி வச்சிட்டோம் அப்படின்னோம்னா நம்ம செட் ஆனதுக்கப்புறமும் எடுத்தால் ஈஸியாக வரும். இல்லைன்னா வராது, ஈஸியாக வராது, நல்லா ஒட்டிக்கும். ஸோ ரொம்ப மஸ்ட் எண்ணெய் வந்து தடவி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃபார்ம் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த அப்படியே இது கிளறும் போதும் அந்த நொர நொறையாக ஃபார்ம் ஆகுது. ஸோ இதுதான் நமக்கு ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் வந்தோன்னே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா காட் நல்லா காட்டுறேன் பாருங்கள். ஸோ எடுக்கும்போதே நமக்கு தெரியுது அது நல்லா ட்ரை, ஃபுல்லாக அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிட்டு நல்லா நொர நொறையாக ஃபார்ம் ஆகிட்டு வருது. இந்த பக்குவத்தில் நீங்கள் எடுத்தால் தான் நமக்கு கரெக்டாக செட் ஆகும். இல்லை அப்படின்னா நம்மளால் அது வந்து கொஞ்சம் லிக்விட் மாதிரியே இருக்கும். அந்த தேங்காய் burfi அப்படிங்கிற டெக்ஸ்சர் வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். நல்லா இந்த அளவுக்கு நொறு நொறையாக ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் ஃபுல்லாக அது வந்து ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ இந்த நம்ம எந்த இடத்துல நம்ம அள்ளுனாலுமே அந்த தேங்காய் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த நொறு நொறையாக ஃபார்ம் ஆனது நமக்கு தெரியும். ஸோ இதுதான் ஸ்டேஜ். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பிளேட்டில் கொட்டி வச்சு ஆற விட்டுடலாம். ஸோ பார்த்திங்கன்னா அந்த பிளேட்டில் கொட்டியாச்சு. கொட்டிட்டு நல்லா நேர் சமப்படுத்தி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து நான் அப்படியே விட்டுறேன். எதுக்காக அப்படின்னா இப்படி கோடு போட்டு வைக்கணும். பீசஸ் வந்து அலாட் கோடு போட்டு வைக்கணும் பீஸ் போடுறதுக்கு. ஸோ உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் போட்டுக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை மணி நேரம் விட்டு தான் நம்ம வந்து கோடு போடணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு கொஞ்சம் போல் செட் ஆகிருக்கும். ரொம்ப நேரம் அப்படியே விட்டுட்டோம் மறந்துட்டோம் அப்படின்னா பீஸ் போடலைன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக பீஸ் போடவே முடியாது, எடுக்கவே முடியாது. ஸோ அதனால் ஒரு அரை மணி நேரம் விட்டோம் அப்படின்னா லைட்டாக செட் ஆகும். இப்போ பாருங்கள், இப்போயே இந்த அரை மணி நேரத்துக்கே கொஞ்சம் ஹார்டாக கொஞ்சம் ஸ்ட்ரைன் பண்ணி போ கோடு போடுற மாதிரி எனக்கு இருக்குது. ஸோ அரை மணி நேரங்கிறது ஓகே, அதுக்கு மேலே விட்டுற வேணாம். அதுக்குள்ளே நம்ம வந்து கோடு போட்டு கரெக்டாக வச்சிட்டோம் அப்படின்னா ஓவர் நைட் வந்து விட்டுருங்க. நான் வந்து நைட் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணேன். பண்ணிவிட்டு அப்படியே நைட் ஃபுல்லாக விட்டுட்டேன். அந்த ஒரு அரை மணி நேரம் கழித்து கோடு போட்டு வச்சுட்டு நைட் ஃபுல்லாக ரெஸ்ட்டு விட்டுட்டேன். ஸோ அடுத்த நாள் காலையில் தான் நான் அந்த பீசஸ் எடுத்து நான் சாப்பிட்டு பார்த்தேன். ஸோ கரெக்டாக கடையில் வாங்குகிற மாதிரி அதே டெக்ஸ்சரில் நமக்கு சூப்பராக தேங்காய் மிட்டாய் வந்து கிடச்சிருச்சு. இப்போ பாருங்கள். ஸோ இதே மாதிரி தான் கடையில் கிடைக்கும். ஸோ நம்ம நிறைய குவான்டிட்டி செய்கிறோம் அப்படின்னா நல்லா திக்காக கிடைக்கும். நம்ம லேயர் வந்து கொஞ்சம் சமப்படுத்தி விடும்போது ஸோ கொஞ்சம் நல்லா ஃப்ளாட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் திக்கு மட்டும் நமக்கு குறைவாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஸோ பாருங்கள், கடையில் வாங்குறது போலவே சூப்பராக நமக்கு கிடச்சிருக்கு. டேஸ்ட்டும் அல்டிமேட்டுங்க. இதில் வேறு எக்ஸ்ட்ரா வேறு எந்த பொருளுமே சேர்க்க கிடையாது. தேங்காய், இன்னொன்று சர்க்கரை, அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு பொருள் தான். கூட வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிட்டேன், அவ்வளோதான். பார்த்திங்கன்னா இதுவே ஆல்மோஸ்ட் சூப்பராக நமக்கு வந்துருச்சு. இதில் வந்து மெயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ப்யூர் ஒயிட் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த தேங்காய் சில்லு அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த லேயர் வந்து நல்லா சீ சீவிட்டு எடுத்துகிட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து நமக்கு பர்ஃபெக்டாக நல்லா ப்யூர் ஒயிட் கலரில் நமக்கு கிடைக்கும். அது தேவையில்லை அப்படின்னா அப்படியே போட்டுக்கோங்க. ஒன்று சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இதெல்லாம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். ஸோ அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா கடைகளில் செய்கிற மாதிரியே சூப்பரான தேங்காய் மிட்டாய் செஞ்சாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.